Hi guys, this is Rosy. Welcome back to my channel. பூவே கட்ட தெரியாது, மாலை எப்படி கட்டுறதுன்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க, 10 நிமிஷத்துல கட்டிடலாம் வாங்க. குட்டி ரோஸ்ல உள்ள காம்பு பகுதியை மட்டும் நல்லா ஒட்ட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நார்மல் சைஸ் ஊசி எடுத்துட்டு அதுல உள்ள நூல் இருக்கு இல்லையா, அதை ரெட்டையா கோத்து எடுத்துக்கோங்க. நூலோட எண்டில் கொஞ்சம் நூலை விட்டுட்டு குட்டி ரோஸோட காம்பை எடுத்து நூலை வச்சு இந்த மாதிரி கீழே ஒரு சுத்து சுத்தி பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. அப்படி போட தெரியலனா நீங்க சும்மா கூட ஒரு நாட் போட்டுக்கலாம். நீங்க ஒரு 2 முடிச்சு போட்டா போதும், ரொம்ப டைட்டா கூட போட வேண்டாம், நார்மலா போட்டா போதும். இப்போ நம்ம மாலை கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லோ ரோஸும் கலந்து கட்டினீங்கன்னா பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு எல்லோ ரோஸை ஊசியில கோத்து நூலோட எண்டு வரைக்கும் நல்லா இழுத்து விட்டுக்கிறேன். தென் ரெட் ரோஸை ஊசியில கோத்துக்கிறேன். 2 ரோஸை சேர்த்து ஊசியில கோத்துட்டு நூலோட எண்டு வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து இழுத்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ரெண்டு ரோசஸா ஊசியில கோர்த்து நூலில் கோத்துக்கோங்க. ரோசஸை ஓரளவு இறுக்கமா கேப் இல்லாம கோத்துக்கோங்க, அப்பதான் பார்க்க மாலை அழகா இருக்கும். இதே மாதிரி ரெட் ரோசஸை கோத்துட்டு இடையில இடையில எல்லோ ரோஸும் ரெண்டு ரெண்டு வச்சு கோர்த்தீங்கன்னா பார்க்க மாலை இன்னும் அழகா தெரியும். ஃபுல்லாக மாலையை கோர்த்துட்டு ஊசியோட எண்டில் நூலை கட் பண்ணிட்டு நீங்களே ஒரு நாட் டைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்க, நம்ம மாலை எவ்வளோ அழகாக சூப்பராக கட்டிட்டோம்ல. அவ்வளோதான் நினைக்காதீங்க, இன்னும் ஒரு வேலை இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ஊசி எப்படி கோர்க்க சொன்னேனோ அதே மாதிரி ஊசி நூலையும் கோர்த்து வச்சுக்கோங்க. இப்போ காம்போட ஒரு 4-5 ரோசஸ் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரோசஸை சுற்றி சுற்றி வர மாதிரி ஊசிக்குள்ளே வச்சு நல்லா கோர்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் காட்டின மாதிரி ஃபாலோ பண்ணி கோர்த்துக்கோங்க. ஃபைனலாக காம்பு இல்லாத எல்லோ ரோசஸ் 2 கோர்த்து முடிச்சு போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நூலை ரெண்டாக எடுத்து மாலையோட சென்டர் பார்ட்டில் வச்சு நல்லா டைட்டாக 2 முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் சூப்பராக நம்ம மாலை கட்டி முடிச்சாச்சு. வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க.